முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதும் உங்களில் ஒருவன் மடலில் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று போற்றுகிறது பழந்தமிழ் இலக்கியம் என்றும், அதனால்தான் பள்ளிகளில் குழந்தைகளுக்கு உணவு வழங்குவது என்பதை முக்கியமான திட்டமாக ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே செயல்படுத்தியது திராவிட இயக்கமான நீதி கட்சியின் நிர்வாகத்தில் இருந்த சென்னை மாநகராட்சி மன்றம், அதன் தலைவராக இருந்த நீதி கட்சியின் நாயகர் பிட்டி தியாகராயர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்று மாணவர்களுக்கு உணவு வழங்கும் தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார் என்றும், பின்னர் அது சென்னையின் மற்ற பகுதிகளுக்கும் விரிவாக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவர்களின் பசி தீர்க்கும் வகையில் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டதால் ஏழை குடும்பத்து மாணவர்கள் பெரும் பயனடைந்ததையும், எம்ஜிஆர் ஆட்சியில் அது சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டதையும், முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில் முட்டையுடன் கூடிய நிறைவான சத்துணவு திட்டமானதால் மாணவர்களின் உடல் நலன் மேம்பட்டதையும் நினைவு கூர்ந்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பசியாத நல்வயிறு என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் குறிப்பிட்டது போல பள்ளி குழந்தைகள் பசியுடன் இருக்கக்கூடாது என்பதற்காக மதிய வேளையில் உணவு வழங்குவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முன்னோடி மாநிலம் என்றும் தெரிவித்துள்ளார். தனி மனித வருவாயிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் முன்னேற்றம் கண்டுள்ள தமிழ்நாட்டில் பெற்றோர் இருவரும் வேலைக்குச் செல்லும் சூழல் நகர்ப்புறங்களில் மட்டுமின்றி கிராமப்புறங்களிலும் உள்ளதாகவும், அவர்கள் பணிக்குச் செல்லும் நேரத்தில் பள்ளிக்குச் செல்லும் தங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான அளவில் காலை உணவை வழங்க முடியாத நிலையையும் பல இடங்களில் காண முடிந்ததாகவும், அதன் காரணமாக காலை நேரத்தில் பள்ளி குழந்தைகள் உடல் சோர்வினால் படிப்பில் ஆர்வம் காட்ட முடியாத நிலையும் உடல் நலன் கெடக்கூடிய ஆபத்தும் இருப்பதை ஒரு பள்ளிக்குச் சென்றபோது நேரில் கண்டதும், அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று உறுதி எடுத்ததன் விளைவுதான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த திட்டத்தின் நோக்கம் மாணவர்கள் பசியுடன் பள்ளிக்கு வரக்கூடாது என்பதுதான். மதிய உணவு நேரம் வரை அவர்கள் சத்துணவுக்காக காத்திருக்காமல் காலையிலேயே சத்தான உணவை சாப்பிட்டு பாடங்களை கற்று மதியம் சத்துணவு சாப்பிடச் செல்ல வேண்டும் என்பதும், இதன் மூலமாக ஊட்டச்சத்து குறைபாடின்றி அவர்கள் ஆரோக்கியமாக வளரவும் அவர்களின் வருகை தடைபடாமல் இருக்கவும் செய்வதுடன் அந்த குழந்தைகளை பெற்ற தாய்மார்களின் பணிச்சுமையை குறைப்பதும் காலை உணவு திட்டத்தின் குறிக்கோளாக அமைந்தது என்றும், முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து தொடக்கப் பள்ளிகளில் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து தொன்னூற்றி ஐந்து குழந்தைகள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதியன்று மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் உள்ள நானூற்று முப்பத்தி மூன்று அரசு தொடக்கப் பள்ளிகளில் ஐம்பத்தி ஆறாயிரத்து நூற்று அறுபது மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் காலை உணவு திட்டம் விரிவாக்கப்பட்டதாகவும் முதலமைச்சர் தனது மடலில் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் என்ற முறையில் மேற்கொள்ளும் பயணங்களின் போது அங்குள்ள தொடக்கப் பள்ளிகளுக்கு நேரில் சென்று உணவின் தரத்தையும் சுவையையும் பரிசோதித்ததுடன் பிள்ளைகளிடமும் அது பற்றி கேட்டறிந்ததாகவும் நல்ல விளைவுகளை நேரில் அறிந்ததால் இதனை அனைத்து அரசு தொடக்கப் பள்ளிகளிலும் செயல்படுத்திட நமது திராவிட மாடல் அரசு தீர்மானித்ததாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பிறந்த திருக்குவளையில் அவர் படித்த தொடக்கப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் நாள் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைக்க முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு பள்ளிகளில் பயிலும் பதினைந்து லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறத் தொடங்கினர் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தினை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவடையச் செய்தால் அங்கு பயிலும் எளிய குடும்பத்து குழந்தைகளுக்கும் அவர்களின் தாய்மார்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற கருத்தினை கவனத்துடன் பரிசீலித்து மக்களின் நலன் காக்கும் திராவிட மாடல் அரசு திருவள்ளூர் மாவட்டம் கீழ்ச்சேரி புனித அன்னாள் தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் ஊரகப் பகுதிகளில் உள்ள மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் செயல்பாட்டுக்கு வந்து ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் இரண்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு மாணவ மாணவியர் பயன்பெற்று வருகின்றனர் என்றும் தற்போது மொத்தமாக முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொடக்கப் பள்ளிகளில் பதினேழு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரம் மாணாக்கர்கள் சத்தான காலை உணவுடன் தெம்பாக கல்வி கற்று வருகிறார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். காலை உணவு திட்டம் குறித்து மாநில திட்டக்குழு, மதிப்பீடு மற்றும் செயலாக்கத்துறை உள்ளிட்ட பல அமைப்புகளின் ஆய்வின் வாயிலாக கிடைத்துள்ள தரவுகளின்படி காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்ட பிறகு பள்ளிகளில் மாணாக்கர்களின் வருகை அதிகரித்திருப்பதும் குழந்தைகளின் கற்றல் திறன் மேம்பாடு அடைந்து நினைவாற்றலும் மேம்பாடு அடைந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தனது மடலில் குறிப்பிட்டுள்ளார். நாளைய தலைமுறையின் இன்றைய வளர்ச்சியில் அக்கறை கொண்டு தாயுள்ளத்துடன் செயல்படும் திராவிட மாடல் அரசின் மகத்தான திட்டமான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களையும் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு தெலுங்கானா போன்ற அண்டை மாநிலங்களிலும் இதனை பின்பற்றுவதற்கான செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டதும் இங்கிலாந்து, கனடா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் காலை உணவு திட்டம் பற்றி அறிவிக்கப்பட்டிருப்பதும் உலக கண்ணோட்டத்துடன் தமிழ்நாடு செயல்படுவதை உறுதி செய்வதாகவும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உணவை அளித்து உயிரை வளர்க்கும் தமிழர் மரபில் குழந்தைகளுக்கு காலை உணவு தந்து கல்வியை வளர்க்கும் முதன்மையான பணியை மேற்கொண்டிருக்கும் நம்முடைய அரசு அடுத்த கட்டமாக காலை உணவு திட்டத்தை நகர்ப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்யவிருப்பதாகவும், வருகிற இருபத்தி ஆறாம் தேதி சென்னை மயிலாப்பூர் மண்டலம் புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் இத்திட்டத்தினை தமது அன்பிற்கு உரியவரும் பஞ்சாப் மாநில முதலமைச்சருமான பகவந்த் மான் முன்னிலையில் தொடங்கி வைக்கும் வாய்ப்பை பெற்றிருப்பதாகவும் தெரிவித்துள்ள முதலமைச்சர், இதற்கான அழைப்பிதழை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் பகவந்த் மானிடம் நேரில் கொடுத்து தனது சார்பில் அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விரிவாக்கத்தின் மூலம் நகர்ப்புறம் சார்ந்த இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மூன்று லட்சத்து ஆறாயிரம் மாணவ மாணவியர் பயன் பெறுவர் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நாள்தோறும் திட்டங்கள், நலிவுற்றோர் ஏற்றம் காணும் செயல்பாடுகள், தமிழ்நாட்டை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக்க வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்துடன் பயணிக்கும் திராவிட மாடல் அரசின் முத்திரை திட்டங்களில் ஒன்றான காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யும் போதெல்லாம் பள்ளி குழந்தைகளின் வயிறு நிறைகிறது, அவர்களின் அறிவு வளர்கிறது, பெற்றோரின் மனதில் மகிழ்ச்சி புன்னகை மலர்கிறது என்று தனது மடலில் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் காலை உணவு திட்டத்தில் இனி இருபது லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரம் மாணவர்கள் பசியாறுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். நீதி கட்சி முதல் நமது திராவிட மாடல் அரசு வரை பள்ளி குழந்தைகளுக்கு உணவளித்து வயிற்று பசியை போக்கி அறிவு பசிக்கு கல்வி வழங்குகிறோம். இது உணவு மட்டுமல்ல, உயர்வுக்கான உரம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்கிறோம். நாட்டுக்கே முன்னோடியாக திகழும் நமது பணிகள் தொடரும். தமிழ்நாடு நாளும் உயரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.